இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான குரு வக்ர பயிற்சி காலகட்ட நிகழ்வுகள். குரு வக்ர பயிற்சி பார்த்திங்கன்னா இதில் குரு பயிற்சி நடந்து குரு வக்ரம் நடக்குது. குரு பயிற்சி அப்போ உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பயிற்சி நடந்து குரு பலன் கிடைக்கும் காலகட்டம். மகர ராசி மகத்தான ராசி. இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு விஷயம் என்னதுன்னா, ஏதோ ஒரு வகையில் அரசாங்கம், வெளிநாடு, வெளிமாநில தொடர்புடைய ஆட்கள் உண்டு. இந்த ராசி பார்த்திங்கன்னா ஒரு ஃபோன் கால்லையோ ஒரு இதில் ஈஸியாக வெளிநாடு லிங்கை ஈஸியாக கனெக்ட் பண்ணிடும். கவர்மெண்ட் கனெக்ஷன் ஈஸியாக வந்துடும். இன்ஃபர்மேஷன் is wealth அப்படிங்கிறத இந்த ராசி புரிஞ்ச ராசி. இவங்ககிட்ட தகவல்கள் களஞ்சியமே சொல்லலாம். அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். இவங்களுக்கு பேச்சு தாங்க ப்ளஸ்ஸு. பேச்சால் பெருமை சேர்க்கக்கூடியதாக இருக்கும். குரு சம்மந்தப்பட்ட வக்ர காலகட்டத்தை பார்ப்போம். ஃபஸ்ட்டு அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பயிற்சி நடக்குது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருந்த குரு ஏழாம் இடத்துக்கு வந்து உச்சம் பெறும் நிலை. மூணு பதினொன்று மூணு பன்னெண்டுக்குரிய உச்சம். உச்சம் பெற மட்டும் இல்லை, உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி பார்க்குது. பதினொன்று உங்கள் ராசி. முதல்ல சுப தகவல், சுபமான நிகழ்வுகள், சுப தகவல்கள் வருது. நல்ல செய்தி உண்டு. நல்ல செய்திங்கிறது எந்த வகையில் வேணால் இருக்கலாம். பதினொன்றாம் இடம் வலுத்துட்டாலே லாபம் உண்டு. பதினொன்றாம் உச்சம் பெற்று குரு அள்ளி வீசப்போகுது. லாபங்கள் அனைத்து விஷயங்களும் தொடங்குங்க. விளம்பரங்கள் இருக்கலாம், லாபங்கள் உண்டு. நல்ல காலம் பிறந்து விட்டன. இந்த காலகட்டத்தில் தவற விட வேண்டாம். குரு மீண்டும் மிதுனத்துக்கு வந்தாலும் வக்ரம் பெறும் காலகட்டத்தில் தவறவிட்ட அனைத்து வாய்ப்பும் உங்களுக்கு நல்ல பலனாக இருக்கும். நல்ல காலம் பிறந்து விட்டன. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான குரு வக்ர பயிற்சி காலகட்ட நிகழ்வுகள். குரு வக்ர பயிற்சி பார்த்தீங்கன்னா இதில் குரு பயிற்சி நடந்து குரு வக்ரம் நடக்குது. குரு பயிற்சி அப்போ உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு பயிற்சி நடந்து குரு பலன் கிடைக்கும் காலகட்டம். மகரம் தவறவிட்ட வாய்ப்பை அனைத்தும் பிடிக்க ஒரு வாய்ப்பு வந்தாச்சு. அது ரொம்ப முத்தான வாய்ப்பு. இந்த காலகட்டத்தில் பார்ப்போம் என்ன நடக்குது எதுன்னு. ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மகர ராசி மகத்தான ராசி. இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு விஷயம் என்னதுன்னா, ஏதோ ஒரு வகையில் அரசாங்கம், வெளிநாடு, வெளிமாநில தொடர்புடைய ஆட்கள் உண்டு. இந்த ராசி பார்த்திங்கன்னா ஒரு ஃபோன் கால்லையோ ஒரு இதில் ஈஸியாக வெளிநாடு லிங்கை ஈஸியாக கனெக்ட் பண்ணிடும். கவர்மெண்ட் கனெக்ஷன் ஈஸியாக வந்துடும். இன்ஃபர்மேஷன் is wealth அப்படிங்கிறத இந்த ராசி புரிஞ்ச ராசி. இவங்ககிட்ட தகவல்கள் களஞ்சியமே சொல்லலாம். அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். இவங்களுக்கு பேச்சு தாங்க ப்ளஸ்ஸு. பேச்சால் பெருமை சேர்க்கக்கூடியதாக இருக்கும். பேச்சால் தன் குடும்ப நிர்வாகத்தை கட்டக்கூடிய ஆண் பெண் இருவருக்குமே இருக்கும்.
இவங்க சரியான முறையில் பேசும்பொழுது பொருளாதார உயர்வு வந்துக்கிட்டே இருக்கும். பேச்சு மாறும்போது அப்படியே மாறிடும். இந்த குரு சம்மந்தப்பட்ட வக்ர காலகட்டத்தை பார்ப்போம். ஃபஸ்ட்டு அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பயிற்சி நடக்குது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருந்த குரு ஏழாம் இடத்துக்கு வந்து உச்சம் பெறும் நிலை. மூணு பதினொன்று மூணு பன்னெண்டுக்குரிய உச்சம். உச்சம் பெற மட்டும் இல்லை, உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதி பார்க்குது. பதினொன்று உங்கள் ராசி. முதல்ல சுப தகவல், சுபமான நிகழ்வுகள், சுப தகவல்கள் வருது. நல்ல செய்தி உண்டு. நல்ல செய்திங்கிறது எந்த வகையில் வேணால் இருக்கலாம். பதினொன்றாம் இடம் வலுத்துட்டாலே லாபம் உண்டு. பதினொன்றாம் உச்சம் பெற்று குரு அள்ளி வீசப்போகுது. லாபங்கள் அனைத்து விஷயங்களும் தொடங்குங்க அப்படின்னு. இது குறிப்பாக பார்த்திங்கன்னா டிசம்பர் வரைக்கும் இந்த பலன் இருக்கும். அதுக்கப்புறம் மாற வாய்ப்பு உண்டு. ஏன்னா திருப்பி குரு வக்ரம் பெற்று வெளியே போயிடும் உச்சம் பெறும் காலகட்டத்தில். இப்போ குரு வக்ரம் பெறும் கால சூட்சம் என்ன தெரியுங்களா? உங்கள் ஜாதகத்தில் ஏதோ ஒரு கிரகம் வக்ரம் பெற்றால் வக்ரம் பெற்ற கிரகம் வக்ரம் பெற்ற கிரகத்தோடு தொடர்பு ஏற்படும். இனம் இனத்தோடும் சேரும். அந்த கான்செப்ட் தான். ரைட். ஃபஸ்ட்டு உங்களுக்கு சுப தகவல்கள் சொல்கிறது, தொலைதூர பயணம் உண்டு, லாபங்கள் அதிகரிக்கும். முதல்ல வேலை சம்மந்தப்பட்ட வேலையில் சுலபமாக நல்லபடியாக இருக்கும். நிறைய பேருக்கு ஜாப் நிறையா மாற்றிட்டாங்க, டாக்குமெண்ட்டு ப்ராசஸ் எல்லாம் நடந்தது. இனி ஒரு நிரந்தரமான கட்டமைப்பு வருகிற தொழில், நிரந்தர வருமானம் ஏற்படுத்தும் சூழ்நிலை வந்தாச்சு. ஜாப் சம்மந்தப்பட்டதில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா போராடிட்டு இருந்தாங்க. வருமானம் சம்மந்தப்பட்டது வருது, செலவாகுது, வருது, ஒரு சிலருக்கு வரல, கடன் தொந்தரவு இருந்தது. இப்போ அப்படியே மாறி நல்ல காலம் பிறக்கிறது. வேலை சம்மந்தப்பட்டதில் உண்டு. எதிரிகள் விலகுவார்கள். அந்த எதிரிகள் தான் இங்கே பாயிண்ட்டே. என்னென்னா சில காலம் பார்த்திங்கன்னா அவ்வளோ தொந்தரவுங்க, காம்படிஷன் சந்திக்காத மகரம் இல்லை. இந்த மகரத்துக்கு பார்த்திங்கன்னா ஜான் இயர்னா முளைஞ்சிருக்கிற கதையெல்லாம் இவங்களுக்கு தான் செட் ஆச்சு. அவ்வளோ போராடி அவ்வளோ முன்னாடி வந்து நிறுத்துவாங்க, வேற ஒருத்தவங்க பேர் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. சொந்த பந்தங்கள் உறவுகள் பார்த்திங்கன்னா சந்தேகப்படுறது என்ன, ஆர்கியூமெண்ட் பண்ணுறது என்ன, அப்போ இப்போ தான் மாறும். உங்களுக்கு நீங்கள் சொன்னது ரைட்டுன்னு ப்ரூஃப் பண்ண வேண்டிய நேரம் வந்தாச்சு. ரைட். பிஸ்னஸ் பார்த்தாச்சு, சரி வேலையை பார்த்தாச்சு. அடுத்து திருமணம். ஒரு ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருந்து குரு உச்சம் பெற்று குருபலன் உண்டு. திருமண காலகட்டங்க இப்போ தாங்க நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா திருமண காலகட்டம் தான் ஃபிக்ஸ் ஆகுது. ஈவன் நாற்பத்தி ரெண்டு வயசு அவருக்கு, நாற்பத்தி ரெண்டு வயசு கல்யாணமே இல்லைன்னு நினச்சவருக்கு ஃபிக்ஸ் ஆச்சு. வர நவம்பர் மாதத்தில் கல்யாணம். குரு வக்ரம் பெற்றிருக்கும் போதே நடந்துடும். ஏன்னா அவர் ஜாதகர் எல்லா முக்கால்வாசி கிரகம் வக்ரம் பெற்றிருக்கும். ஏங்க பார்த்தோன்னே என்னங்க எத்தனை கிரகம் வக்ரம்? அப்போ காலகட்டத்தில் நான் சொல்லுவேன், ஏங்க இது முன்னாடி ஒரு திருமண அமைப்பு வந்திருக்குது, இப்போ குரு சனி ரெண்டுமே வக்ரம் இந்த காலகட்டத்தில், அந்த கரெக்டாக அந்த பாயிண்ட்டை பிடிக்கணும். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் அந்த ஐப்பசி மாதத்தில் நான் இதே மாதிரி ஒரு வாய்ப்பு குரு சனி ரெண்டையும் வக்ரம் பெற்ற காலகட்டத்தில் ஏங்க பண்ணலைன்னு கேட்டால் வக்ரம் பெற்ற காலம் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. எங்க உங்களுக்கு அப்போ தாங்க காலகட்டம். இப்போ வரன் வருது, வரன் யாராக இருந்தாலும் ஆல்ரெடி பார்த்த வரன் திருப்பி வர வாய்ப்புண்டு. திருமணம் சம்மந்தப்பட்டதை பார்க்கணும். திருமணத்தை ஃபஸ்ட்டு சூட்சுமம் தெரிஞ்சுங்க. நட்சத்திர பொருத்தம் பார்த்தா கட்ட பொருத்தம், கிரக பொருத்தம், அந்யூன்யம்லாம் பார்க்கணும். இன்றைக்கி எல்லோரும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆறாம் அதிபதி வலுப்படுத்துவதால் ஏழாம் வீடு மற்றும் நாலு சுகஸ்தானங்கள், பன்னெண்டு தாம்பத்தியம் இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். எல்லாரும் ஆறாம் வீடு தான் வலுப்படுத்தாங்க. ஏன்னா எல்லோரும் வேலைக்கு போகணும். வேலைக்கு போகிற தப்பு இல்லை, அது ஜாதகம் எந்த வலுவை நம்ம மறைமுகமாக இன்டியூஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. முதலோட திருமணம் பொறுத்த இப்போ தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும். இப்போ ரொம்ப அசால்ட்டாக பார்க்குறாங்க. திருமண டேட்டு தாங்க ஹைலைட்டு. திருமண டேட்டு கரெக்டாக இருந்தால் தோஷமுள்ள ஜாதகத்துக்கு நிவர்த்தியே திருமண தான். ஒருத்தர் திருமண டேட்டு ஒவ்வொரு கல்யாண மண்டபத்தில் என்னென்ன டேட்டு ஃப்ரீயாக இருக்குன்னு எழுதிட்டு வந்துட்டார். போய் அதாவது ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு இந்த டேட்டில் பார்க்குறாரு. என்னங்கன்னு கேட்டேன், இந்த டேட்டில் ஃப்ரீயாக இருக்குது ஏதோ ஒன்று பிடிச்சி கொடுங்க நான் சொன்னேன். அப்படிலாம் பார்க்கக்கூடாது. பொண்ணு மாப்பிள்ளை எது டேட் நல்லா இருக்கா தான் பார்க்கணும். அது பெண்ணுக்கு ருது இல்லாமல் காலகட்டம், அதை பார்க்கணும். கோயில் குளத்துக்கு போகிற அம்சம் இருக்குது. இந்த டேட்டில் பெண்ணுக்கு ருதுவாக இருந்தால் எப்படி போட முடியும்? அப்போ ஃபஸ்ட்டு எப்படி பார்க்கணுன்னா ஆண் பெண் இருவருக்கும் குறிப்பிட்ட மாதங்கள் செட் ஆகாது, இந்த குறிப்பாக அதை பார்க்கணும். நாள் கிழமைகள், நட்சத்திரங்கள், சந்திராஷ்டம் வரக்கூடாது. திருமண தேதி கரெக்டாக போட்டால் வாழ்க்கை. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா டைவர்ஸ் வரைக்கும் போனவங்களுக்கு குறிப்பிட்ட நாள் கிழமை கொடுத்து திருப்பி ரீயூனியன் ஆகி நல்லா வாழ்ந்துட்டுருக்காங்க பல பேர் இருக்காங்க. ஏன்னா திருப்பி வேறு வழியில் ஆல்ரெடி கட்டினது சரியில்லை, அப்போ திருப்பி இன்னொரு நாள் நல்ல நாள் பார்த்து திருப்பி அவங்களையும் மருமங்களையும் கட்ட வச்சு இது பண்ணி பல பேர்த்துக்கு சக்ஸஸ். எத்தனையோ பிரிவினையை பிரிஞ்சு போகிறவங்கள சேர்த்த வச்சுருக்குது. அப்போ என்னென்னா திருமண நாள் தான். அப்போ மறு வாழ்க்கை மாதிரி, மறு திருமணம் மாதிரி. அப்போ நம்ம ஜோசியம் பார்க்கும்போது மற்ற ஜோசியெல்லாம் பார்க்கும்போது கேட்டாங்க, ரெண்டு திருமணம் ரெண்டு தடவை தோஷம் இருக்கே அப்படின்னா, இல்லைங்க நாங்கள் கல்யாணம் பண்ணி ஒருத்தர் ஒரு மன கணவன் மனைவின்னு இவங்க சொல்லுவாங்க. பட் சாஸ்திர அவங்களும் ரெண்டாம் தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்களே அப்படிலாம் வரும். இப்போ திருமண காலகட்டம் உண்டு, திருமண வரன் அமையும், நல்லபடியாக இருக்குது. பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். குறிப்பிட்ட ரொம்ப நாளாக திருமணம் இல்லாதவங்களுக்கு நடக்கும். குறிப்பாக பெண்களுக்கு நல்ல அனுகூலமான காலகட்டமாக இருக்குது. சிறு முயற்சிகள் செய்தாலே போதும், நல்ல தகவல்கள் வந்துடும். ரைட். பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப், இந்த பார்ட்னர் தாங்க இப்போ நிறைய பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்டு சீர்திருத்தம் ஏற்படும். நிறைய பார்ட்னர், ஒரு சில பார்ட்னர் வேணாம்பிங்க, ஒரு சிலர் பார்ட்னர் வேணும்பிங்க. நட்பு ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, கிளைண்ட் இதெல்லாம் புதுப்பிக்கப்படும் இந்த காலகட்டம். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் தான் சூரியன். எட்டுக்குரியவர் ஒன்பது மற்றும் பத்தில் பயணிக்கும் காலகட்டத்தில் ஆல்ரெடி அரசாங்க அரசு சம்மந்தப்பட்ட ஏதாவது தொந்தரவு இருந்தால் அதை சரி செய்யணும். பொதுவாக டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். ஆல்ரெடி இந்த ஃபைன், வண்டி ஃபைன் போட்டதெல்லாம் கட்டாமல் இருப்பாங்க, அதை கட்டணும். அப்போ தொலைதூர பயணங்கள் உண்டு. பத்தாம் இடத்துக்கு சூரியன் சம்மந்தப்படும் போது கவர்மெண்ட் ஜாப்பு வேணாம்னு சொல்லிடலாமா? கவர்மெண்ட் ஜாப் இப்போ எக்ஸாம் நிறைய வருது. கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் ட்ரை பண்ணுங்கள். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது, அரசியல் சம்மந்தப்பட்டது, சினிமா சம்மந்தப்பட்டதுக்கு சூப்பர். பிரகாசம் ஒரு லைஃப்பில் ஒரு ஒரு விஷயத்தில் ஜெயிக்கணும்னா சூரியன் தேவை. ஏன்னா ஜொலிக்க சூரியனோ சந்திரனோ சுக்கிரனோ இருந்தால் தான் நம்ம வெளிச்சத்துக்கு வருவோம். சூரியன் நல்லா இருந்து வந்து அதிகாரத்தோடு வருவோம். சந்திக சந்திரன் வந்து இன்னொருத்தர் டிபெண்ட் பண்ணிக்கிட்டே வெளியே வருவோம். ஏன்னா சந்திரன் ஒளியை பெற்று தான் கொடுக்கும். வெடி வெள்ளிங்கிறது சுயம்புவாக வருவாங்க, அது சுக்கிரன்.
அதனால் சுக்கிரன் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் மீட் பண்ணிட்டு வந்துடுவாங்க. திடுதிப்புன்னு ஒன்றுமே இல்லாமல் தான் வந்தாங்க. அப்போ இந்த மாதிரி இருக்குது. ரைட். இப்போ சினிமா துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லா இருக்குது. சினிமா துறை, விவசாயம், டெக்ஸ்டைலு, ட்ராவல்ஸு அருமையாக இருக்குது. ராசி மகர ராசிக்கு பார்த்திங்கன்னா மைண்டு ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா சினிமா, மீடியா, கம்ப்யூட்டர், அக்ரிகல்ச்சர் இது ஏதோ ஒன்று ஓடிட்டுருக்கும். சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. ரைட். மாணவர்கள் மாணவர்களுக்கு பெரும் வளர்ச்சி உண்டு. இன்ஜினியரிங், டாக்டர் சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. கலைத்துறையினருக்கு மட்டும் வெயிட் பண்ணணும். உங்களுக்கு சுக்கிரன் பார்த்திங்கன்னா நீச்சம் பெறும் காலகட்ட ஆர்ட்ஸ் சம்மந்தப்பட்டதை மட்டும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ண வேண்டி வரும். சுக்கிரனுக்கு அவங்களுக்கு அந்த ஆர்ட்ஸு, மீடியா, ஏஐ அந்த மாதிரிலாம் படிக்கிறவங்க மட்டும், கிராஃபிக்ஸ் டிசைனிங் படிக்கிறவங்க வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருளை அடிக்கடி உடம்புல படுற மாதிரி பயன்படுத்திக்கங்க. பெண்கள்லாம் கொலுசு போட்டுக்கோங்க, ஆண்கள்லாம் அருணா கயிறு போட்டுக்கலாம். இல்லை வெள்ளி சம்மந்தப்பட்ட மோதிரங்கள் சில காலம் போட்டுக்கோங்க. இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரைட். சூட்சுமத்தை சொல்லிட்டு நம்ம நிறைவு பண்ணுவோம். ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூ உண்டு. அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கும். பத்து உச்சி ஸ்தானங்க. அப்போ உங்களுக்கு அரசியல் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் ஓகே. தலைமை பொறுப்புக்கு ரொம்ப விருப்பப்படுறவங்க ப்ராசஸ் பண்ணலாம். இடம், வீடு, சொத்து வாங்க முயற்சி பண்ண சரியான காலகட்டம். இப்போல்லாம் இடம் சம்மந்தப்பட்டது நடந்துடும். இப்போ தான் சில காலமாக பார்த்திங்கன்னா வீடு கட்டி கட்ட முடியாமல் கட்டி முடிச்சது ஒரு சிலர். ஒரு சிலர் நின்று போன வீட்டை கட்டக்கூடியது, இடம் வாங்க போய் தவிர்க்கப்பட்ட வீடை வாங்கக்கூடியது, இந்த வண்டி வாங்கின ஒருத்தர் பைக் ஆர்டர் பண்ணி வேணான்னு கொடுத்தது, இதெல்லாம் இது நடந்தது. இல்லை வாங்கிட்டு கொஞ்சம் கஷ்டத்தை அனுப்பிச்சிட்ருக்கேன். இப்போ வண்டி, வாகனம், இடம் சம்மந்தப்பட்டது உண்டு. விளம்பரங்கள் படுத்தலாம், லாபங்கள் உண்டு. நல்ல காலம் பிறந்து விட்டன. இந்த காலகட்டத்தில் தவற விட வேண்டாம். குரு மீண்டும் மிதுனத்துக்கு வந்தாலும் வக்ரம் பெறும் காலகட்டத்தில் தவறவிட்ட அனைத்து வாய்ப்பும் உங்களுக்கு நல்ல பலனாக இருக்கும். நல்ல காலம் பிறந்து விட்டன. ரைட். வேறு கேள்விகளுக்கு அந்த என்ன கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூ, இந்த ஹெல்த் பொதுவாகவே க்யூர் ஆகிற காலகட்டம் எவ்வளோ பெரிய தொந்தரவு தான் க்யூர் ஆகும். க்யூர் ஆகிற காலம் பதினொன்றாம் இடம் வலுத்து விட்டால் நோய் நொடியிலிருந்து மீண்டு வருவார்கள்னு அர்த்தம். க்யூர் ஆகிற காலகட்டம். அப்போ எந்த ஒரு செக்கப்பும் பார்த்துக்கங்க. சக்ஸஸ். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.